அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள்தாதா. வள்ளல்களால் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா ஆறாம் திருமுறையில் அகவல் பற்றி சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். அகவல் வரிகள். எச்சவை பொதியென இயம்பினர் அறிஞர்கள் அச்சவை இடங்கொள்ளும் அருட்பெருஞ்சோதி. யானை அடுத்தது வாடுதல் நீக்கிய மணிமன்றிடையே ஆடுதல் வல்ல அருட்பெருஞ்சோதி. தன்னை அடைந்து நுண்மான் நுழைபுலம் என்ற அறிவை அடைந்தவர்களுக்கு அதாவது நுண்மான்னாக்க ரொம்ப நல்ல கூர்மையான அறிவு, அந்த எல்லா விஷயங்களையும் அறிந்து கொள்ளக்கூடிய அறிவு. அந்த அறிவை அடைந்தவர்க்கு மரணத்தை நீக்கி, அவர்களுக்கு மரணத்தை நீக்கி என்றும் நலமும் எழிலும் தரும் மணிமன்றத்திடையே ஆடுகின்ற அருளாகிய பேரொளியே. அதாவது நம் புருவமத்தி உள்ள சிற்றவையில் விளங்குகின்ற அந்த மணிமன்றத்திலேயும் அண்டத்திலே வெளிகளுக்கு வெளியில் அப்பால் விளங்குகின்ற அருட்பெருவெளியில் விளங்குகின்ற மணிமன்றத்திடத்தை இடையே ஆடுகின்ற அருளாகிய பேரொளியே. அடுத்தது நாடகத் திருச்செயல் நவிற்றிடும் ஒருவேர் ஆடக பொது ஒளிர் அருட்பெருஞ்சோதி. உயிர்களுக்கு துரோதாயி என்ற மாயை அகற்றி அருள் செய்யும் ஞானம் நடம் புரிந்து, அதாவது உயிர்களுக்கு திரோதாயித நம்ம உச்சியில் சித்தம்பரம் என்ற இடத்திலே இருக்கின்றது. நம்ம இந்த உடம்பிலே பிண்டத்திலே அண்டத்திலே வந்து பெரு வெளிகளுக்கு வெளிகளில் வெளி கடந்திருக்கின்ற அருள்வெளியில் இருக்கின்ற அந்த திரோதாயிங்கிறது மறைப்பு சக்தி மாயை. அந்த மாயையை அகற்றி செய்யும் ஞான நடம் புரிந்து ஆடக பொன்னம்பலத்தில் ஒளிரும் அருளாகிய பேரொளியே என்றும். அடுத்தது கற்பனை முழுவதும் கடந்து ஒளி தரும் ஓர் அற்புத சிற்சபை அருட்பெருஞ்சோதி. கலையுரைத்த கற்பனை கடந்த உண்மை அருள் ஒளி தரும் ஓர் அதிசய ஞான சபையில் ஒளிரும் அருளாகிய பேரொளியே.
ஈன்ற நற்றாயினும் இனிய பெருந்தயவு ஆண்ட சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி. பெற்றெடுத்த தாயை விட பெருந்தயவு என்கின்ற அருளால் வீடு வேறு அருளமுதம் இரவாமை ஐந்தொழில் ஆற்றல் சர்வ சித்தி தரும் இதையெல்லாம் தருகின்றது அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். அவர் தரும் தெய்வீக சிற்சபையில் விளங்குகின்ற, அதாவது இந்த பிண்டத்திலே புருவ மத்தியில் விளங்குகின்ற சிற்சபை தெய்வீக சிற்சபையிலும் அண்டத்திலே வெளிக்குள் வெளிகடந்து அருள்வெளியில் விளங்குகின்ற தெய்வீக சிற்சபையில் விளங்கும் அருளாகிய பேரொளியே. அடுத்தது இன்புறு நான் உள தென்னியாங்கு எண்ணியாங்கு அன்புறத் தருசபை அருட்பெருஞ்சோதி. அதாவது இன்புடல் இன்பமான உடலை பெற்று இடையறாத ஆனந்தத்தில் திகழும் வள்ளற்பெருமான். நான் சொல்கிறார் ஆனந்தத்தில் திகழும் நான் அப்படின்னா இந்த இடத்துல வள்ளல் பெருமான் தன் உள்ளத்தில் எண்ணிய கணமே அவ்விடத்திலேயே அவற்றை அன்பு மீதூர அன்பு மிகுதியாக, மீதூரன்னா அன்பு மிகுதியாக அளித்து அருளும் ஞான இந்த பிண்டத்தில் இருக்கின்ற புருவமத்தியில் இருக்கின்ற அந்த ஞான பூரண சபையிலும் அண்டத்திலே விளங்குகின்ற வெளிக்குள் விளங்கி கடந்து விளங்குகின்ற அருள்வெளியில் விளங்குகின்ற ஞான பூரண சபையில் ஒளிரும் அருளாகிய பேரொளியே. அடுத்தது எம்மையும் என்னை விட்டெறையும் பிரியாது அம்மை அப்பனுமாம் அருட்பெருஞ்சோதி. இந்த இவ்வுலக வாழ்விலோ இம்மையிலோ இப்போதோ மறுமையிலோ மறு பிறப்பிலோ மறுமையிலோ எக்காலத்தும் எவ்விடத்திலும் வினாடியில் கோடியில் ஒரு பொழுதும் என்னை விட்டு பிரியாத, அதாவது வள்ளற்பெருமான் தன்னை விட்டு அந்த வினாடி ஆறாம் திருமுறையில் கூட ஒரு பாடல் சொல்லியிருப்பார். எவ்விடத்திலுமே வள்ளற்பெருமானை விட்டு வினாடியில் கோடியில் ஒரு பொழுதும் வள்ளற்பெருமானை விட்டு பிரியாத அளவுக்கு வள்ளற்பெருமானுடைய உடல் உளம் உயிரில் கலந்து நிறைந்த அம்மையப்பனாகிய அருள் பேரொளியே. அடுத்தது பிரிவுற்றறியா பெரும்பொருளாய் என் அறிவுக்கறிவாம் அருட்பெருஞ்சோதி. தான் ஆனான் நான் ஆனான் நானே தானானான் என்றபடி என் உயிருக்கு மேலாம் வள்ளற்பெருமானுடைய உயிருக்கு மேலாக விளங்கக்கூடிய பெரிய மெய்ப்பொருள் ஆகிய இறைவனே, வள்ளல் பெருமானை விட்டு பிரியவே முடியாதவாறு அவருடைய வள்ளற்பெருமானுடைய அறிவுக்கே அறிவாக உள் நுழைந்து அவருடைய உள்ளத்திலேயும் உயிரிலேயும் உடம்பிலேயும் உள் நுழைந்து அருள் ஆட்சி செய்யும் அருட்பேரொளியே.
அடுத்தது சாதியும் மதமும் சமயமும் காணா ஆதி அனாதியாம் அருட்பெருஞ்சோதி. ஒரு காலத்தில் தோன்றி மனிதர்களிடையே பேதத்தை வளர்க்கும் சாதி சமயம் மதம் ஆகியவற்றால் உணர முடியாததும், அந்த சாதி சமய மதமெல்லாம் இறைவன் இன்ன தன்மையானவர் எப்படித்தான் என்று அது உணர முடியாதது. அவைகளால் எப்பொழுது தோன்றியது என்று அறிய முடியாததும், அது எப்பொழுது இந்த அருட்பெருஞ்சோதியானது தோன்றியது என்று யாருமே அறிய முடியாது. அப்படியும் பேதமே பாராததும், எந்த வித்தியாசமும் பாராமலும் ஆன பொருள், அப்படிப்பட்ட எந்த வித்தியாசமும் பார்க்காத பொருளான அருட்பேரொளியே என்று சாதி சமய சலக்கை விட்டேன் அருட்பெருஞ்சோதியை கண்டேனடி அக்கச்சி என்பார் ஆறாம் திருமுறையில் ஒரு பாடலில். அடுத்தது தனுகரணாதிகள் தாம் கடந்தறியுமோர் அனுபவமாகிய அருட்பெருஞ்சோதி. அதாவது உடல், மனம், சித்தம், புத்தி, அகங்காரம் என்பவை சடக்கருவிகள். நம் உடம்பில் விளங்கக்கூடிய அவைகளை சடக்கருவி, சடமானது, உயிர்ப்பில்லாதது ஜடக்கருவிகள். இறைவன் சிற்பொருள், இறைவன் உயிருள்ள ஒரு பொருள். இவற்றால் அவனை அறிய முடியாது. அதாவது ஜடத்தினாலையும் சிற்பொருள் என்று சொல்லப்படுகிற இறைவன் சிற்பொருள். இவைகளினால் அந்த இறைவனை அறிய முடியாது, அருட்பெருஞ்சோதியை அடைய முடியாது. இவற்றை கடந்து, இது எல்லாம் சிற்பொருளையும் ஜடத்தையும் கடந்து உணர்வு இறைநிலை, அதாவது உடம்பில் உணர்வு என்று சொல்லக்கூடிய இறைநிலையில் நின்று அறிபவனாகவும் அறிவாகவும் அறியப்படும் பொருளாகவும் இருக்கும் இறைநிலையின் சுத்த சிவ அனுபவத்திலேயே, அப்படிப்பட்ட அனுபவத்தில்தான் அருட்பெருஞ்சோதியை காண முடியும். ஆன்மாவை கொண்டே இறைவனை உணர முடியும் என்று உரைநடை பகுதியில் பெருமான் சொல்லியபடி அந்த ஆன்மாவினாலத்தை, அந்த உணர்வினாலத்தை அருட்பெருஞ்சோதியை உணர முடியும் என்று சொல்கிறார்கள். அடுத்தது உணும் உணர்வு உணர்வாய் உணர்வெல்லாம் கடந்த அனுபவாதீத அருட்பெருஞ்சோதி. எண்ணங்களையெல்லாம் கடந்து உள் உணர்வுகளையெல்லாம் கடந்து நான் அது என்ற பேதம் எல்லாம் கடந்து அனுபவம் என்ற எல்லையெல்லாம் கடந்து, அந்த நம்மளுக்கு அனுபவம் என்று சொல்லப்படுகிற அந்த எல்லையெல்லாம் கடந்து வாக்கிறந்து, சொல்லால் சொல்ல முடியாது, வாக்கு எல்லாம் மறைந்து போய் வாக்கிறந்த பூரணமாய் மறைகளுக்கு எல்லாம் அப்பாலாய் எல்லாமாய் அல்லதுவாய் உள்ள அருளாகிய பெரிய ஜோதியே. பெருவெளி அனுபவமே சில அனுபவம். அப்பெருவெளியில் ஓங்கும் ஜோதியை அதுவாக மாறி அதுவே காட்டினால்தான் அறிய முடியும். நாமே அதுவாக மாறி அறிந்தால்தான் அந்த அருட்பெருஞ்சோதியை அடைய முடியும் என்று அருளாகிய பெரிய ஜோதியே என்று சொல்கிறார்கள். இன்று இத்துடன் இதை நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோவில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.